Welcome to Arasampattu village life. அனைவருக்கும் வணக்கங்க. இது எங்கள் ரைஸ் மில்லு. நெல் அரைக்கிறது எப்படின்னு பாருங்கள். நெல் இதில் போகும். அரைக்கிற மிஷினில் போயிட்டு ஒரு வாட்டி மறுக்கி விடுவாங்க. அடுத்தது இன்னொரு வாட்டி பாலிஷ் போயிட்டு, அன்பாலிஷ்டு தான், பாலிஷ்லாம் பண்ண மாட்டோம், பட்டை தீட்ட மாட்டோம். அப்புறம் நெல்லில் இருக் தோல்லாம் எடுத்தால் தானே அரிசியாக கிடைக்கும். ஆனால் எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அரிசி சாதம் சாப்பிட்டுட்டு கடையில் விற்கிற சாப்பாடெலாம் சாப்பிடவே பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அவியல் போட்டு இது பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கடையில் சாப்பிட்றது கடை அரிசி அந்தளவுக்கு நல்லா இருக்க, உடம்புக்கு கெடுதல் தானே எதா எப்படியா இருந்தாலும். சரி, சின்னதாக ஒரு யூடியூப் டிப்ஸ் பார்க்கலாமா? வந்து நம்ம வீடியோ எடுக்கிறப்ப வெளியே மியூசிக்லாம் வரும் இல்லையா, அந்த மியூசிக் வால்யூமை நல்லா குறைச்சி விட்டுட்டு நம்ம எடிட் வாய்ஸை கொடுக்கணும். அதே மாதிரி காப்பிரைட் இல்லாத சாங்ஸாக போட்டாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. காப்பிரைட் சாங்ஸ்லாம் போட்டோம்னா வியூஸ் போகாது, நம்ம அது போடுறது வேஸ்ட்டு தான். ம் அப்படி உங்களுக்கு ஃப்ரீ மியூசிக் வேணும்னா வீடியோ வீடியோவுக்கு நம்ம மியூசிக் கொடுக்கணும்னா ஆடியோ லைப்ரரியில் நம்ம இது க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணால் அதில் எல்லாம் போவோம் இல்லையா, அந்த இடத்துல கடைசிக்கு ரெண்டாவது இடத்துல மியூசிக் சிம்பிள் இருக்கும். அங்கே போய் டவுன்லோட் பண்ணி நம்ம மியூசிக் என்ன வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். எனக்கும் முறைப்படி ஃபுல்லாலாம் தெரியாது, ஏதோ நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு சொல்கிறேன். என்னை போல் எங்கேயோ தேடுறாங்க, மித்த மித்த பேர்கிட்ட சொ கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. எப்படியோ அவங்க நம்பர் கிடச்சி நம்ம அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்டால் கூட ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டி நமக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. ஆனால் சும்மா சும்மா இந்த மாதிரி கேட்டு தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில பேர் வீடியோலாம் பார்த்து தான் நமக்கும் ஆசை வந்து நம்மளும் தான் ட்ரை பண்ணுவோம். ஆனால் நம்ம ட்ரை பண்ணிவிட்டு போய் அவங்கக்கிட்ட போய் கமெண்ட்டில் கீழே போயிட்டு ஹாய், உங்கள் நீங்கள் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருந்தீங்க, உங்களை பார்த்து தான் நானும் ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு கமெண்ட் பண்ணு, நம்ம கமெண்ட் பண்ணுவோம். ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து ஒரு ரிப்ளையும் வராது. அவங்க அவங்க அங்கங்கே சுற்றி காமிச்சு அதெல்லாம் நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணி தான் நம்ம பார்க்குறோம் தான். அவ்வளோ வேலை செய்கிறவங்க ஏன் நமக்கு ஒரு ரிப்ளை பண்ணக்கூடாது? ரிப்ளை தான் பண்ண முடியலைனாலும் ஒரு வீடியோவில் நமக்கு இந்த மாதிரிலாம் சொல்லலாம். யாரும் அந்த மாதிரி சொன்ன மாதிரி தெரியல. நிறையா வீடியோவும் நானும் பார்த்துருக்கேன். நிறையா பேர் கமெண்ட்டும் பண்ணு பண்ணுவாங்க. நானும் தான் பண்ணியிருக்கேன் ஆரம்பத்தில். கமெண்ட் பண்ணி நம்ம போய் கேட்போம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆனால் அந்த மாதிரியும் கேட்கக்கூடாது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்ம யூடியூப் அல்காரிதமே அதை கொண்டு வந்து கொடுக்கும். நமக்கு நம்ம போடுற கண்டென்ட் பொறுத்து தான் நமக்கு வரும். வெளியே இருக்க மியூசிக்கு, டிவி இப்போல்லாம் ஓடி விட்டு பசங்க இது மாதிரி பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அப்போ டிவி சவுண்டும் நமக்கு காப்பிரைட் வரும். அந்த சவுண்டையும் நீங்கள் டிவியில் சவுண்ட் குறைக்க முடியலைனாலும் நம்ம இங்கே இன்ஷாட்டோ அது இதில் தானே இருக்கோம், அந்த வால்யூமை குறைச்சிட்டு நீங்கள் உங்கள் வாய்ஸோ இல்லை ஃப்ரீ மியூசிக்கோ விட்டு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் வராது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா பாருங்கள், லை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ்.
இது கருக்கா அடுத்த பேட்சுக்கு நெல் ஊற வச்சுருக்காங்க. கருக்கா மேலே தொட்டியில் நெல் ஊறிக்கிட்டு இருக்குது. நைட்டு ஒரு மூணு மணிக்கா வேக வைப்பாங்க. மூணு நாள் நெல்லில் மூணு நாள் வெயிலில் பதமாக காய வச்சு நெல்லை ஓட்டுவாங்க. இந்த மாதிரி கருக்கா பானை ஓட்டி காமிச்சிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி நெல் ஓட்டி கரெக்டாக பதமாக பெரட்டி அதெல்லாம் செய்வாங்க. முடிஞ்ச அளவு முடிஞ்சால் எடுத்து போடுறேன் வீடியோவாக. இதுதான் நெல் வேக வச்சு தள்ளிட்டு வர வண்டி. இது நெல் ஊற மேலே ஊ தண்ணி இருந்தது இல்லையா, அது ஊறிக்கிட்டு இருக்கும். இது மரத்தூள் வந்து நெல் வேக வைக்கிறதுக்காக மரத்தூள். சில டைமு நமக்கு வியூஸ் போகலை அப்படின்ட்டு நம்ம போய் டெலீட் பண்ணிவிட்டு திரும்ப அதே வீடியோவை அப்லோட் ப இது பண்ணோம்னாலும் அதுக்கும் ரீயூஸ் கண்டென்ட் வரும். நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போட்ட வீடியோவே காப்பிரைட் வந்துடுச்சு. சரி, எனக்கு தெரியாது இல்லையா எப்படி ஆரம்பிக்கணும் என்ன ஏதுன்ட்டு. பசங்க ஆண்டு விழாவில் டான்ஸ் ஆடினாங்கல்ல, அதை அப்படியே எடுத்து அப்படியே போட்டேன். எனக்கு தெரியும் அது காப்பிரைட் வரும்ன்ட்டு, ஏன்னா பாட்டு இருக்கு இல்லையா, அதனால் வரும், எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலுமே போட்டேன். ஃபஸ்ட்டு வீடியோவே காப்பிரைட் வந்தது, உடனே டெலீட் பண்ணிட்டேன். காப்பிரைட் கிளைமும் வந்தோம்னா கிளைம் கிளைமும் வந்துச்சுன்னா கிளைம் யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு பாதி போயிடுமா. மீதி இன்னொரு நாள் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச யூடியூப் டிப்ஸை சொல்கிறேன். Thank you பார்த்ததுக்கு.